வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான மகேந்திரா டூரிஸ்டர் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்றதை நான் சொல்கிறதும் தெரியும், என்ன வண்டியோட டாக்குமெண்டேஷன் என்னென்ன கரண்ட்டில் இருக்குன்றதும் தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பாடி. நீங்கள் பார்க்குற பா இந்த பாடி வந்து மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ரெஃபருக்கு நீங்கள் சைடில் அந்த குவார்ட்டர் கிளாஸை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வண்டியை வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. பன்னிரெண்டு பாடி போட்டிருக்கிறாங்க. பாடி உண்மையிலுமே தரமான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இப்போ கரண்ட்டில் இருக்க ஓனர் தான் இது எல்லாத்தையுமே பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் வண்டியில் இன்ஜின் வேலை ஒரு பொட்டு கூட இருக்காங்கன்னா எல்லாமே நீட்டாக இருக்கும்ண்ணா, ரீசெண்டாக தானே க்ரீஸ் பேக்கிங்கு, ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கோண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னார். வண்டி பாடி கண்டிஷனுமே ரொம்ப தரமாக இருந்துச்சுங்க. வாங்க வண்டிக்கு உள்ளே பார்க்கலாம். அதே மாதிரி வண்டிக்குள்ளே இருக்க எல்லாமே கம்பெனி சீட்டு தாங்க, பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளில் தாங்க இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சப் ஒன்று போட்டிருக்கிறாங்க. சரௌண்டிங் எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருந்துச்சுங்க. சீட்டுமே சூப்பராக இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த ரெக்ஸின் போட்டிருக்கிறாங்க. ஒரு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க சின்னதாக. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் வரைக்குமே இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வரைக்கும் லைவில் இருக்குங்க. பெர்மிட்டு ஜூலையில் முடிஞ்சிரும்ண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டுமே இன்னும் நாலு மாதம் லைவில் தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காளவாசலில் இருக்குங்க. மதுரை காளவாசல். நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் டூரிஸ்டர் கோச் பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா லைஃப் டேக்ஸு ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டியிருக்கிறாங்க. லைஃப் டேக்ஸு ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டியிருக்கிறாங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறே கால் லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஆறு இருபத்தஞ்சு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசலான்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.